வணக்கம்ங்க. நாங்கள் ஒட்டன்சத்திரத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க, மேட்ரிமோனிலேருந்துங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட பதினாலு வருஷமாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ நீங்கள் யாருக்கெல்லாம் வரன் பார்க்குறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே இதே நம்பருக்கு அனுப்பிச்சி விடலாங்க. எங்கள் ஆஃபீஸ் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் மறுமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் தயங்காமல் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கலாம், அனுப்பிச்சி விடலாம். இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா மறுமண ஜாதகங்கள் ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் அதுலேயும் தனியாக இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மள்ட்ட வந்து வெப்சைட் லிங்க் இருக்குங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து இதில் வந்து நீங்கள் பயோடேட்டா ரிஜிஸ்டர் பண்ணி எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு உங்கள் ஜாதகத்தை அப்படின்னா அதற்கான ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க்கு எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம். அது எப்படி லாகின் பண்ணுற மெத்தடும் நாங்கள் உங்களுக்கு சொல்லிடுவோம். ஸோ கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணி பாருங்கள். உங்களுடைய மேரேஜ் முடிகிற வரைக்குமே உங்களுடைய ஜாதகம் ஆன்லைனில் தாங்க போயிட்டுருக்கும். அதாவது பொண்ணு பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் டேரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணிக்கலாமுங்க. இதில் நேரடியாகவே நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஒரு சுமூகமாக சுமூகமான முடிவெடுத்து சுபிக்ஷமாக இருக்கலாம். நிறைய மேரேஜ் வந்து கரூர், ஈரோடு சைடு நிறைய மேரேஜஸ் முடிஞ்சுட்டு தாங்க இருக்குது. நம்ம லைன்லேயே ஆன்லைன்லேயே எடுத்து எங்களுக்கு இன்ஃபார்மும் பண்ணிடுறாங்க. அந்த மணமக்களை வந்து நாங்கள் வாழ்த்துறோங்க. நீங்களும் கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு நன்றி சொல்கிறோங்க. நிறைய வந்து யூடியூப் சேனலில், நிறைய ஃபேஸ்புக்கிலலாம் பார்த்துட்டு எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்புகிறாங்க. அந்த அனைத்து கொங்கு சமுதாய மக்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி கடந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட வந்து பிஇ முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையவே இருக்குங்க. அதில் நல்ல நல்ல பசங்க, நல்ல நல்ல பொண்ணுங்க, சேலரி வாங்குறவங்க, நல்லா இன்சென்டிவ் வாங்கிட்டு இருக்கவங்க, நிறைய வந்து ஹை லெவலில் இருக்க பொசிஷனில் இருக்கவங்க ஜாதகம்லாம் நிறையவே இருக்குங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் லைனில் சொல்லவே வேண்டாங்க. நிறைய எம்பிபிஎஸ், எம்டி, இந்த மாதிரி பிடிஎஸ், இந்த மாதிரி எம்எஸ்சி, இந்த மாதிரி நிறைய முடிச்சுட்டு நல்ல நல்ல பொண்ணுங்க பசங்க ஜாதகம் நிறைய வந்திருக்குங்க. ரீசெண்டாக நாங்கள் நிறைய அப்டேட் பண்ணியிருக்கோம். எங்கள் ஆப் லிங்கை வாங்கி பாருங்கள், அதில் இருக்குதுங்க நிறையா. நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக லைனில் வாங்க. நன்றி.